Friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சேமியா உப்புமா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய சொல்லி பார்க்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. எல்லாம் அரை அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வர மிளகா, ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கிட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சேமியா உப்புமா. காலையில் என்ன டிஃபன் செய்யலான்னு சொல்லி ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, சேமியா உப்புமா இருந்துச்சு, சேமியா இருந்துச்சு, அதில் உப்புமா செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உடனே அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு சேமியா உப்புமா ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் வதங்கிருச்சு. இப்படி பொன்னிறமாக வதங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சேமியாவை உள்ள சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் சேமியா சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி கொதிச்சிருச்சா. இப்போ நம்ம அதில் சேமியா சேர்த்துக்கலாம். சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வயிறு பசிக்குது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. நம்ம அஞ்சே நிமிஷத்தில் நம்ம அப்படியே சேமியா உப்புமா செஞ்சு சாப்பிட்றலாம். பாருங்க, இப்படி கிளறி விட்டுட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க சேமியா உப்புமா. இங்கே பாருங்க எப்படி உதிர்ந்தாப்புல இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியில் நல்லா உறிஞ்சிருச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி நல்லா உறிஞ்சி பாருங்க எப்படி உதிர்ந்தாப்பில் இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம இப்போ சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சேமியா உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களாம் லைக் பண்ண மாட்டேங்கிங்க. நீங்கள் லைக் போட்டுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.